வணக்கம் அன்பு நண்பர்களே, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த 2025 ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள் வரப்போகிறது. இந்த வீடியோவில் எப்பயுமே நான் லாஜிக்கை சொல்லிட்டு தான் வீடியோ போடுறது பழக்கம். இந்த 2025 நான் எதன் அடிப்படையில் கணிச்சேன், இந்த 2025 வீடியோவோட சாராம்சம் என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். அதாவது இந்த ஆங்கில வருடம் என்பது கிறிஸ்து பிறந்ததுக்கப்புறம் பிஃபோர் கிறிஸ்து ஆஃப்டர் கிறிஸ்துன்னு இருக்கு. கிறிஸ்துவர் பிறந்தது, அந்த இயேசு கிறிஸ்து பிறந்தது தான் முதல் வருஷமாக கொண்டாடி ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து கொண்டாடுறாங்க. டிசம்பர் 25 பிறப்பாரு, அது 7வது நாள்லேருந்து அவங்க 1ஆம் தேதினு கணக்கு போட்டு ஒரு நியூ இயர் கொண்டாடுறாங்க. ஆனால் அதுக்கு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி மகாபாரதம், அதுக்கு 1000 வருடங்களுக்கு முன்னாடி ராமாயண காலத்திலேயே ஜோசியம் பார்த்த மாதிரி வரலாறுகள்லாம் இருக்குது. ராமாயணத்தில் வரக்கூடிய கூனின்ற ஒரு கேரக்டர் வந்து அவங்க ஜோதிடம், அவங்க வந்து பரதனால் ராமனுக்கு வந்து அந்த வாய்ப்பு இருக்கிறதுனால தான் அப்படி ஒரு பிரச்சனையை பண்ணி அவங்க சொல்லி வந்து ராமனை வரம் அவங்க தசரத மகாராஜா வந்து வெளிநாட்டுக்கு வனவாசம் அனுப்பிச்சதா சொல்லுவாங்க. அதே மாதிரி மகாபாரதத்தில் போருக்கு நல்ல நாள் குறிக்கிறதுக்காக துரியோதனை வந்து மகாதேவன்ட்ட வந்து நல்ல நாள் கேட்பார். அவர் சாஸ்திரங்கள் நீ தான் அந்த சாஸ்திரத்தில் வல்லவர், ஜோசியம் நல்லா சொல்லுவேன்னு சொல்லுவார். இந்த மாதிரி அதுக்கு முன்னாடி இருந்திருக்கு. ஆங்கில புத்தாண்டுக்கு என ஒரு இந்த ராசிக்கு இந்த பலன் இந்த வருஷத்துல வரும்ன்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் நான் எப்படி கணிச்சேன் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இந்த 2025 ஜனவரி 1லேருந்து 2025 டிசம்பர் 31க்குள்ள நடக்கக்கூடிய வருட கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. எப்படின்னா, ஒரு மாதத்திற்கு ஒரு முறை சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போவார். புதன் குறைஞ்சது 27 நாள், அதிகபட்சம் 48 நாள்லேருந்து ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போவார். அதே போல் செவ்வாய் ஒரு ராசியில் அதிகபட்சமாக 6 மாதம், குறைஞ்சபட்சமாக ஒரு ராசியில் 29 நாள்லேருந்து 35 நாளில் மாறுவார். அதே போல் புதன் சுக்கிரன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு சீக்கிரமாக மாறுவார், ஒரு மாதத்துக்குள்ளாகவே. இதில் நட்சத்திர ரீதியாக பார்த்தோம்னா கோச்சார சூரியன் வந்து ஒரு 3 நாளைக்கு ஒரு முறை ஒரு நட்சத்திர பாகை மாறும். சந்திரன் 6 மணி நேரத்துக்கு ஒரு முறை துலாம் ராசியில சுவாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்துலேருந்து 2ஆம் பாதத்துக்கு 6 மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறுவார். செவ்வாய் 8 நாள் 3 நிமிடத்திலிருந்து 8 நாள் 3 நாளிகையிலேருந்து மாறுவாங்க. புதன் வந்து சூரியனுடைய நகர்வு எத்தனை டிகிரியோ அதுக்கு 6 டிகிரிக்கு ஒரு முறை புதன் மாறுவார். குரு 40 நாளைக்கு ஒரு முறை ஒரு நட்சத்திர பாகை மாறுவார். சுக்கிரன் 14லேருந்து 16 நாளைக்கு ஒரு தடவை நட்சத்திரம் மாறுவாங்க. சனி பகவான் 108 நாள்லேருந்து 107 நாள் வரைக்கும் இந்த வக்கரகதியை பொறுத்து மாறுவாங்க. ராகுவும் கேதுவும் 57 நாளுக்கு ஒரு தடவை நட்சத்திர பாதம் மாறுவாங்க. இப்போ ராகு வந்து திருவாதிரை 1ல இருந்தா அப்படியே திருவாதிரையிலிருந்து அப்படியே அடுத்த நட்சத்திரமான பின்னோக்கி போறதுனால மிருகசீரிடம் 4ஆம் பாதத்துக்கு 108 நாள்ல இருந்து 110 நாளைக்கு ஒரு தடவை மாறுவாங்க. ராகு கேதுவும் பார்த்தீங்கன்னா 2 மாசத்துக்கு, அதாவது 58 நாளைக்கு ஒரு தடவை மாறுவாங்க. சனி 100 நாளைக்கு ஒரு தடவை மாறுவாங்க. இதுல கிரகம் வகரம் அடைஞ்சா வேறு மாதிரியான பலன்கள் வரும். இவ்வளவு பிரச்சனை இருக்கும் பொழுது இந்த ராசி பலன் சொல்றதுன்றது கிட்டத்தட்ட ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டான விஷயம். அது உண்மையா சொல்றேன் நான். இதுல நான் எப்படி கணிச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தா, ஜோதிடம் என்பது ஒரு சாப்பாடு, 6 சுவை கொண்ட 10 பலகாரங்கள், 5 காய்கறிகள், 2 பலகாரங்கள் கொண்ட 3 வகையான குழம்புகள், சாதம் கொண்ட ஒரு சாப்பாடு தான் ஜோசியம். இதுல திதி, கரணம், யோகம், நட்சத்திரம், திதி சூனியம், தசா புத்தி, அந்தரம், கோச்சாரம், காலப்பகை, கிரக வக்கரம், கிரக நிவர்த்தி, கிரக சந்தனம், கிரக பரிவர்த்தனை, இப்படி ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. இதுல கோச்சார பலன் அப்படின்றது ஒரு ஊறுகாய் மாதிரி, இந்த சாப்பாட்டுல ஒரு ஊறுகாய் மாதிரி. அது மட்டுமே ஜோசியம் கிடையாது. அதுல முக்கியமான நூல்கள்னு சொல்லக்கூடிய குமாரசுவாமியம், சந்திரகாவியம், உத்தரகால அமிர்தம், இது போன்ற முக்கியமான ஜோதிட நூல்களில் இந்த கோச்சாரத்துக்கு பெருசாக முக்கியத்துவம் கொடுக்கவே இல்லை. அதே மாதிரி மூல நூல்களில் ஐவன காவியம், சந்திரகாவியத்தில் கோச்சாரத்துக்கு ஒரு சின்னதாக ஒரு 10 பக்கம் 12 பக்கம் எழுதியிருக்காங்க. இதெல்லாம் வந்து மூல நூல்கள். அதே மூல நூல்களில் சூரியனை மையமாக வச்சு பாஸ்கர நிர்ணயம் அப்படின்னு ஒரு நூல் இருக்கு. அதே மாதிரி வந்து ஆதித்ய அந்தாதின்னு ஒரு நூல் இருக்கு. ஜோதிட வசந்தம்னு சொல்லி ஒரு நூல் இருக்கு. இதெல்லாம் வந்து மாற்றி எழுதுனது. இதிலெல்லாம் வந்து கோச்சாரத்தை பற்றி ஒரு 12 பக்கம் 13 பக்கம் தான் மொத்தமாக கொடுத்துருக்காங்க. மொத்தம் 2000 பக்கம் இருக்கிற நூலில் இந்த கோச்சாரம் இப்போ நாங்கள் பேசுகிறோம் பார்த்தீங்களா, நான் மட்டும் இல்லை, எல்லாமே யூடியூப்ல பேசுறது வந்து வெறும் 13 பக்கம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு இந்த வருட பலன்கள் கொடுக்கறதுல பெரிய உடன்பாடு கிடையாது. ஆனால் இதை பண்ணணும் அப்படின்ற எல்லாரும் பண்ணுறாங்க, நம்மளும் பண்ணி தான் ஆகணும், நம்ம வாடிக்கையாளர் எதிர்பார்க்குறாங்கன்றத உங்களுக்காக தான் இதை நான் பிடிக்கலனாலும் இதை நான் பண்ணிட்டு இருக்கேன். இதுதான் சத்தியமான உண்மை. அதில் உண்மையாக அதையும் வந்து குருட்டாம்போக்கெல்லாம் பண்ணக்கூடாது. இப்போ சமீபத்தில் பார்த்துருப்போம், இந்த ராசிக்காரங்க அந்த கோயிலுக்கு போகக்கூடாது, அந்த ராசிக்காரங்க இந்த கோயிலுக்கு போகக்கூடாது. இதெல்லாம் வந்து ஜோசியத்தில் இல்லாத ஒரு விஷயத்த அட்டென்ஷனுக்காக பண்ணுற ஒரு ஜோசியத்தில் இல்லாத ஒரு விஷயத்த பண்ணுறது. அதில் இல்லை அப்படிலாம் பண்ணாமல் உண்மையாக ஜோசியத்தில் இப்போது இதெல்லாம் நான் சொன்ன மூல நூல்கள் மாதிரி சமகாலத்தில் சில நல்ல நூல்கள்லாம் இருக்குது. கோச்சாரா the change the moment அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கில புத்தகம் நல்ல ஒரு ஜோசியர் எழுதுனது. நான் சொல்கிற நல்ல ஜோசியர் கொஞ்சம் ஸ்டஃப்பான ஜோசியர், வெறும் ராசி பலன் மட்டுமே வச்சு ஜோதிடத்தில் தான் ஒரு பெரிய ஆளுன்னு காமிக்காமல் உண்மையிலே ஜோசியத்தை பற்றின தெரிஞ்ச ஒரு ஆள், அவர் எழுதின புக்கு. அதே மாதிரி சிவசேது பாண்டியன் சொல்லிட்டு ஒரு கோவிட்ல தான் இறந்தார். அவர் வந்து கோச்சார நிர்ணயம் அப்படின்னு ஒரு புக் எழுதியிருக்காப்புல. அதே மாதிரி நெல்லை வசந்தன் ஐயா கோச்சாரத்தை பற்றி கொஞ்சம் எழுதியிருக்காரு. சிவதாசன் ரவி சார் என்னுடைய குருநாதர் கோச்சாரத்தை பற்றி எழுதியிருக்காரு. கோள்களின் கோலாட்டம்னு தயானந்த சரஸ்வதி அவர் எழுதின கோள்களின் கோலாட்டம்ன்ற புக்கில் 400 பக்கத்தில் ஒரு 20 பக்கம் வந்து கோச்சாரத்தை பற்றி எழுதியிருக்கு. இவங்கெல்லாம் ஜோசியத்தில் உண்மையான டெப்த் இன்டெப்த்தான நாலேஜ் இருந்தவங்க. அவங்கெல்லாம் இன்னும் ஒரு 1000 வருஷத்துக்கு சாக மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய புக்கு கொண்டு போகும். வெறுமனே ஜோசியம் ராசி பலன் மட்டுமே டிவிகளில் யூடியூப்ல சொல்லி ஜோசியர் கிடையாது அவங்கெல்லாம். இவங்கெல்லாம் உண்மையான ஜோசிக்காரங்க. ஒரு ப்ரிடிக்ஷன் இவங்களெல்லாம் பார்த்தா நான் வந்தேன். இவங்களெல்லாம் தான் என்னுடைய role model. Sivadasan Ravi sir, Nellai Vasanthan sir, இவங்களெல்லாம். ஸோ அந்த மாதிரி ஒரு புக்கில் கோச்சாரத்தை பற்றி கொஞ்சமாக கொடுத்துருக்காங்க. அந்த கொஞ்சமாக கொடுத்த விஷயத்த டெவலப் பண்ணி நான் எழுதியிருக்கேன். ஸோ இது வந்து கோச்சாரமே 15% தான் பழிக்குன்ட்டு நான் படித்த எல்லா புக்லையும் எழுதியிருக்கு. அதுதான் உண்மையும் கூட. அதில் பெஸ்ட்டாக நான் இன்னும் கொஞ்சம் அக்யூரேட்டாக கொடுக்கணுன்றதுக்காக நான் பண்ணியிருக்கேன். இது எதன் அடிப்படையில் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு குரு பகவான் 14ஆம் தேதி மே மாதம் 2025 புதன்கிழமை இரவு 10:30 மணிக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே போல சனி பகவான் 29 மார்ச் 2025 சனிக்கிழமை இரவு 9:48க்கு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே போல ராகு கேது இருக்கிறதுலே மோசமான பிளானட்டு, முக்கியமான பிளானட்டு, மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பிளானட்ன்றது இதுதான். ஸோ இதனால தான் இதை தான் நான் வந்து மையப்படுத்துவேன். மொத்தம் 9 கிரகங்கள் இருந்தாலும் அதில் நான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறது இந்த ராகு கேதுக்கு. ஏன்னா ராகு கேதோட விஷயம் எனக்கு நிறைய தெரியும். இந்த ராகு கேதுனுடைய பலாபலன்களை நான் மையப்படுத்தி பலன்கள் சொல்கிறதுனால தான் நிறைய பேர் வந்து பாலாஜி என்ன 12 ராசிக்கும் கெட்டதாக சொல்கிறான், இவெல்லாம் மனுஷனே கிடையாது சார். இந்த வருஷம் உங்களுக்கு திருட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்கிறேன். என் பேச்சை கேட்டு எச்சரிக்கையாக இருக்கீங்க, திருட்டு போகலை அப்படின்னா இந்த வீடியோ பார்த்ததுக்கான பலனே அதான் சார். சும்மா வந்து 12 ராசிக்கும் பாசிட்டிவாக சொல்கிறதெல்லாம் ஒரு திறமையே கிடையாது. ஸோ நான் நெகட்டிவாக தான் சொல்லுவேன், ஆனால் அது நடக்கும், அது உண்மையும் கூட. அதில் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா வர ஒரு இப்போ நான் வந்து ஒரு ரோட்டில் கடந்து வரேன், நீங்கள் அந்த ரோட்டில் போகிறீங்க சார், அந்த இடத்துல பாதி தூரத்தில் ஒரு குண்டும் குழியுமா இருக்கும், கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா ஒரு ஓடை போகும், அதுக்கப்புறம் போனீங்கன்னா ஒரு 4 நாய் குலைக்கும், நீங்கள் பாட்டு கண்டுக்காம போனீங்கன்னா போயிடலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி போனீங்கன்னா நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு போயிடலாம். அதை விட்டு எல்லாம் நல்லா இருப்பா ரோடுன்னு சொல்லிட்டு வேகமாக போய் கீழே குண்டு குழியில் கீழே விட்டுட்டீங்கன்னா அது வேஸ்ட்டு. ஸோ அந்த மாதிரி எச்சரிக்கைப்படுத்துறது தான் என் வேலை. என்கிட்ட இருக்கிற சப்ஸ்கிரைபர் என் வீடியோ பார்த்தா போதும், என்னை பற்றி இவன் பாலாஜி இப்படிதான் அப்படின்னு என்னை பற்றி கொஞ்சம் புரிதல் இருக்கவங்க பார்த்தா போதும். மக்கள் பார்க்கன்ற தேவையே கிடையாது. ஏன்னா உண்மையை தான் சொல்லணும். சும்மா என்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் நான் என்ன இருக்கோ தான் சொல்லுவேன். கல்யாணம் பொறுத்திருக்கேன்னா நான் இல்லைம்மா, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டு சண்டை போட்டு திரும்ப பிரிஞ்சவங்க ஜாதகம் என்கிட்ட ஏகப்பட்டது இருக்குது. ஃபியூச்சரில் புக் எழுதுனா அதெல்லாம் நான் வச்சு தான் போடுவேன். ஸோ அந்த மாதிரி உண்மையை சொல்லணும்.
ரைட்டு. இந்த வருஷம் ராகு கேது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகு பகவான் 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:38க்கு சூரிய உதயாதி நாளிகை 38 நாளிகை 38 விகலையில் திருக்கணிதப்படி ராகு பகவான் மீனராசிலேருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னியா ராசிலேருந்து சிம்மராசிக்கும் போகிறாங்க. இதை மூணையும் சேர்த்து எழுதுனது தான் இந்த 2025. கொஞ்சோண்டு மிச்சரு, கொஞ்சோண்டு பொறி, கொஞ்சோண்டு கடலை எல்லாத்தையும் போட்டு கலந்து கொடுக்கறது தான் இந்த 2025. அது மாதிரி இதில் என்னுடைய ப்ரெடிக்ஷன் என் வீடியோலேயே கான்ட்ரவர்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ மேச ராசிக்கு 14 மே 2025 வரைக்கும், அப்போ ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் 4 120 நாள், மே மாதத்தில் ஒரு 15 நாள், அப்போ 135 நாள் ராகுவை ரெண்டாம் இடத்தை வச்சு நான் பலன் சொல்லுவேன். அதுக்கப்புறம் ராகு பகவான குரு பகவானை ராசிக்கு ரெண்டாம் இடத்துலேருந்து மேச ராசிக்கு நான் வச்சு பலன் சொல்லுவேன். அதே குரு பகவான் மே மாதத்துக்கு மூணாம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ ஜூன் மாதம், ஜூலை மாதம், ஆகஸ்ட் மாதம், செப்டம்பர் மாதம், அக்டோபர் மாதம், நவம்பர் மாதம், டிசம்பர் மாதம் மூணாம் இடத்துல வச்சு பலன் சொல்லுவேன். அப்போது ரெண்டுக்கும் ரெண்டாம் இடத்துல இருந்து பலன் சொல்றதுக்கும் மூணாம் இடத்துல இருந்து பலன் சொல்றதுக்கும் வித்தியாசம் வரும். அதே மாதிரி ராகு பகவானை ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்து மேஷத்துக்கு 12ஆம் இடத்துல இருந்து மேச ராசிக்கு பலன் சொல்லுவேன். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே வரைக்கும். அதுக்கப்புறம் அவர் 11ஆம் வீட்டுக்கு போயிடுவார். அப்போ அதனுடைய பலாபலன்கள் வேற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சனி பகவான் மார்ச் மாதம் வரைக்கும் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருப்பார். மார்ச், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் அந்த 4 மாதம் 11ஆம் இடத்துல இருப்பார். அவர் திரும்ப 12ஆம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ அதனுடைய பலன் மாறி வரும். இப்படி பலன்கள் நான் எடுக்கிற பலன்களே மாறி மாறி வர்றதுனால ஒரு மார்ச் மாதம் நான் ஒரு பலன் வண்டி வாகனம் வாங்கலாம்னு சொல்லுவேன், திரும்ப ஜூலை மாதம் கொஞ்சம் எச்சரிக்கைன்னு சொல்லுவேன். ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். என்னடா இவன் லூசு மாதிரி ஒரே வீடியோவில் ரெண்டு மாதிரி சொல்கிறான்னு நினைக்காதீங்க. இதில் உண்மையிலேயே இவ்வளோ சட்ட சிக்கல் இருக்குது. ஸோ அதை நான் வந்து எவ்வளோ மேக்ஸிமம் திருப்தியாக கொடுக்க முடியுமோ, நான் 5 புக்கை ரெஃபர் பண்ணியிருக்கேன். கோள்களின் கோலாட்டம், த கோச்சாரம், the transit planet make the huge difference, அதே மாதிரி கோச்சாரா கிரக மாளிகான்ட்டு, அதே மாதிரி கோள்களின் கோலாட்டம், சிவதாசன் சாருடைய புக்கு, கீழோளவு சார் புக்குன்னு ஒரு 6 புக்கை ரெஃபர் பண்ணி எடுத்திருக்கேன். கண்டிப்பாக பெஸ்ட்டான ஒரு ப்ரெடிக்ஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசியாக வரும். முடிஞ்ச வரைக்கும் நியூ இயருக்குள்ளே போட்டுருவேன். ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் ரொம்ப சூப்பராக எடுத்திருக்கேன். அதே மாதிரி பரிகாரங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக எடுத்திருக்கேன். இந்த பரிகாரங்கள்லாம் பண்ணுங்கள், மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்குன்றதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ இந்த வீடியோவை முதன்முறையாக பார்க்குறவங்க இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த பரிகாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் 2 செக்மெண்ட் எடுத்திருக்கேன். ஒன்று வந்து சாமானிய மக்கள் செய்கின்ற பரிகாரம், இன்னொன்று வந்து ஒரு தொழிலதிபர்கள் செய்கின்ற பரிகாரம். அது ஏன் சார் அது வித்தியாசம், ஏன் சார் பாகுபாடு பார்க்குறீங்க அப்படின்னா, பாகுபாடுலாம் நான் பார்க்கலைங்க. தொழிலதிபர்கள்னா இப்போ ஒரு 100 பேர் வேலை செய்கிறான், அந்த 100 பேருக்கு ஒருத்தனுக்கு நேரம் சரியில்லை அப்படின்னா அவனுடைய கஷ்டகாலம் அவனை மட்டும் பாதிக்காது. 100 பேர் அவரை நம்பி 100 பேர் வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த 100 பேருக்கும் பாதிக்கும். இதே ஒரு சாமானிய வேலைக்கு போகிறாங்க, அவங்களுடைய பாதிப்பு அவங்களுக்கு மட்டும்தான் பாதிக்கும். அதனால் ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்குறேன். இப்போது ஒரு கட்சி தலைவர் ஒரு கருத்து சொல்கிறாங்கன்னா, ஒரு கட்சி இப்போ ஒரு திமுகலேருந்து ஒரு அதிமுக திட்டினாங்கன்னா தமிழ்நாடு பூரா கொந்தளிக்குது, அதிமுக தொண்டர்கள்லாம் உருவ பொம்மை இருக்கிறாங்க.
இதுவே அதிமுக காரங்க திமுக தலைவர்களை பற்றி ஒன்று தப்பாக சொன்னாங்கன்னா திமுக காரங்க அதிமுக தலைவர் அந்த உருவமே இருக்கிறாங்க. இதே ரோட்டில் உட்காந்து ஒரு சாதாரண ஆள் கெட்ட கெட்ட திட்டுறான், யாராவது கண்டுக்கிறாங்களா? அந்த மாதிரி ஒரு தொழிலதிபர்களுடைய ஜாதகம் அவங்க வேலை செய்யறவங்களும் இம்பாக்ட் பண்ணுறதுனால அவங்களுக்கு மட்டும் சில சிறப்பு பரிகாரம் செய்ய சொல்லியிருக்கேன். அதை சாமானியர்கள் செய்ய தேவையில்லை. ஸோ ஒவ்வொரு வீடியோவும் ரொம்ப சூப்பராக இருக்கும், பாருங்கள். நன்றி, வணக்கம்.